கொடுக்குதுங்கிறாங்க. ஏன்னா அந்த பக்கம் தானே வந்து சின்னம் ஒதுக்குறது எல்லாமே அவங்கள்ட்ட தானே இருக்குது. அப்போ அது போல தான் கொடுக்குறாங்க அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டிடிவி தினகரன்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பிஜேபிக்கு மிகப்பெரிய எதிரி அப்படின்னு சொல்லி வந்து கட்டமைச்சு அவங்கள வந்து எஸ்டிபிஐ ஆதரிச்ச காலங்கள்லாம் உண்டு. ஏன்னா போன தேர்தலில் தான் ரொம்ப வருஷமும் இல்லை. ஆனால் இன்னைக்கு அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபியில் போய் சேர்ந்துட்டாரு. இது போல வந்து பல கட்சிகளும் வந்து யார் யாரெல்லாம் எதிர்க்கிறோம்னாங்களோ அவங்கெல்லாம் ஒரு ஒரு கட்சியில் போய் மெர்ஜ் ஆகிட்டாங்க. இப்போ 2016 பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன்லாம் திராவிட கட்சிகளை கூடாதுப்பா அப்படின்னாரு. அதே போல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் ஐயாவோட பையன் சரி, அன்புமணி ராமதாசும் சரி, இப்படிதான் பேசுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து சமரசமாகி ஏதோ ஒரு கட்சியில போய் இணைஞ்சு அந்த இடத்துல வந்து கூட்டணி வச்சிருவாங்க. அது போல ஏதோ கூட்டணி வரலன்னு என்ன ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா சீமானின் கட்சி நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் நம்ம பிள்ளைகள், நம்மளோட வேட்பாளர்கள் என்ன செய்யறாங்க, நம்ம உறவுகள் முழுவதும் கால்லாம் வீங்கி இருக்குங்க. பார்க்கும்போது ரொம்ப சங்கடமா இருக்குது. உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இப்போ கடந்த 2016 தேர்தலிருந்து நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வந்து தேர்தலை அதை நேரடியாக வந்து சந்திச்சுட்டு வருது. அதுக்கு முன்னாடி 2009 நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று இல்லை. அந்த சமயத்தில் நமக்கான எவ்வளோ தொல்லை நடந்தது, நம்ம இனங்கள் செத்து விழுந்தப்ப நமக்காக பேசுகிறதுக்கு நம்ம யார் யாரெல்லாம் நம்பிட்டு இருந்தோமோ அவங்கெல்லாம் இந்த களத்தில் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லியிருந்த அந்த பிள்ளைகள் எல்லாம் சோர்ந்து போகாமல் எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து ஒரு கட்சியை வந்து நம்ம வந்து கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் முதல் முதல்ல இயக்கமாக கட்டமைச்சோம். நம்ம வந்து கட்சியை வந்து கட்டமைச்சோம். அந்த கட்சிக்கு வந்து ஒரு பேர் வைக்கணும் அப்படிங்கும்போது தான் நாம் தமிழ் இயக்கமாக இருந்தது நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி நம்ம வந்து கொண்டாடினோம். என்னைக்கு வந்து என்னோட கொடி வந்து கீழே விழுந்துருச்சு, என்னோட குடி வந்து கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி மே 18 நீ அறிவிக்கிறியோ அன்னைக்கு இல்லை இல்லை கடைசி தமிழன் வந்து இங்கே இருக்கிற வரைக்கும் இந்த பூமி பந்தில் வந்து கடைசி தமிழன் ஒருத்தன் வந்து தமிழன்னு தன்னை உணர்ந்து உண்மையான நல்ல வித்துக்கு பிறந்தவன் இருக்கிற வரைக்குமே நாம் தமிழர் கட்சியை வந்து வீழ்த்த முடியாது. ஏன்னா வந்து தமிழருக்காக உருவான கட்சி அப்படிங்கிறத காலத்தால் வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதே மே 18 அன்னைக்கு 2010 சனிக்கிழமை மாலை வந்து 5:30 மணிக்கு மதுரையில் வந்து நம்ம வந்து தொடங்குறோம். அப்போ தொடங்கும் போது மிகப்பெரிய எழுச்சியாகவும் புரட்சியாகவும் வந்து பல பேர் வந்து சேர்ந்தாலும் கூட அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கான சில வேலைகளில் அவங்கவுங்க வந்து அவங்கவுங்கள வேலைகளில் முழுமையாக வர முடியாத அது ஒரு சூழல் இருந்தது. அதை வந்து ஏதோ ஒரு காரணம் சொல்லி அவங்கவுங்க அதுக்கான வேலையை இல்லாமல் மாறி போனாங்கங்கிறத நம்ம எல்லாமே பார்த்தோம். இப்படி நம்ம வந்து பல நெருக்கடிகளை பல கட்சிகள்ல இருந்தும் பார்த்துருக்குறோம். நம்ம கூட வந்து பயணித்தவர்கள் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். வந்து ஒரு நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இங்கே நேரடியாக வந்து அந்த பூக்கொல்லையில் போய் பூ பறிக்கிற மாதிரி கிடையாது. இது வந்து முள்செடிகளுக்குள்ளேயும் கரடு முரடான பாறைகளுக்குள்ளேயும் வந்து பயணிக்கிற அந்த வேலையை தான். அதே சமயங்களில் கற்கண்டு போல் வந்து அந்த கரடு முரடாக இருந்தாலும் சரி, அந்த முள்ளு முள்ளாக பலாப்பழத்தில் இருக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அதோட சுவை வந்து இனிப்பாக தான் இருக்கும். அந்த சுவை வந்து மக்களுக்கு நல்லதாக செய்யும் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டும் விதமாக தான் தொடர்ந்து வந்து மக்களுக்காக மக்களின் குரலாக மக்களிலிருந்து வந்தவர்களாக வந்து எல்லா காலத்துலையும் வந்து நிற்கிறாங்க. இப்போ வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து நம்ம நிற்கும் போது என்ன ஆகி போயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எதிரிகள் அப்படிம்பாங்களா, அதாவது எதிரிகள்னா ஆட்கள் எதிரிகள் கிடையாது, கொள்கை எதிரிகள் இருப்பாங்களா. அந்த கொள்கை எதிரிகள் என்ன செய்கிறாங்க, எப்படியாவது வந்து நாம் தமிழர் கட்சி வந்து வீழ்த்திடணும், சீமான் வந்து வீழ்த்திடணும், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை வந்து வீழ்த்திடணும் அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. ஏன் அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே வந்து ஒரு குட்டையில் ஒரு மட்டையாக தான் இது வரைக்கும் இருந்தாங்க. அப்படி இருந்ததுனால என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்களுக்கு ஒரு 100 ரூபா வருதுன்னா இவங்களுக்கு அதுலேருந்து ஒரு 40 ரூபா இவங்க ஆளும்போது, அதே போல் வந்து அவங்கள்ட்ட ஒரு 100 ரூபா வருதுன்னா அவங்கள்ட்ட இருந்து இவங்களுக்கு ஒரு 40 ரூபா வந்துடும். அப்படிங்கும்போது யார் ஆண்டாலும் அவங்க வந்து முழுவதுமே வந்து இனத்தை பற்றி பார்க்காம பணத்தை பற்றி அதிகமாக வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இது வரைக்கும் தமிழக அரசியல் பயணிச்சுட்டு இருந்தது. இது வந்து எந்த தேசிய கட்சின்னு சொன்னாலும் சரி, இல்லை நான் திராவிட கட்சின்னு சொன்னாலும் சரி, இப்படிலாம் இருந்த கட்சிகள் மாறி மாறி நின்னாலும் கூட இவங்க கூட்டணிகளை வந்து மாற்றிக்கிட்டு அதுக்கு ஒரு பேர் ஒன்று வைப்பாங்க, குறைந்தபட்ச செயல் திட்டம் அப்படிங்கிற ஒரு பேரை ஒன்று வச்சுக்கிட்டு, இது வந்து இங்கே அந்த என்னமோ நட்பு சுட்டு, என்னமோ அந்த கையில் குட்டு என்னென்னலாம் வந்து சொல்லி அதுக்கு வந்து அந்தந்த சமயங்களில் இவங்கெல்லாம் இருக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்த சமயம் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை இவங்க கூட வந்து நம்ம கூட்டணி வச்சுக்கிட்டு அதை நம்ம எதிர்க்கணும்பாங்க. உள்ளூருக்குள்ள இந்த பிரச்சனைகள் இருக்க பேசவே மாட்டாங்க, அவங்களோட தெருவில் இருக்கிற பிரச்சனையை பேசவே மாட்டாங்க. இங்கே வந்து பாரதிய ஜனதாவை நேரடியாக வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த தலைவர்களை வந்து பேசுங்கன்னா பேச மாட்டாங்க. நம்ம வந்து நீங்கள் வந்து யார் வேணாலும் எடுத்து பார்க்கலாம். எங்கே பேசுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து டெல்லியில தான் பேசுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு இங்கே உள்ளுக்குள்ள எல்லா இடத்துலையும் வந்து ஒரு டீலிங்ல இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அதே போல் தான் ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு டீலிங்ல இருந்துகிட்டு என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அவங்கள்ட்ட பேச மாட்டாங்க, அவங்க இவங்கள்ட்ட பேச மாட்டாங்க. அதாவது பேச மாட்டாங்கன்னா என்ன, கொள்கை சார்ந்து பேச மாட்டாங்க. எதை வந்து பேசுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இவங்க ஒரு கட்சியில் இருக்கிறாங்கன்னா டெண்டர் எடுக்க பேசிக்குவாங்க. அது போல் வந்து இந்த கட்சியில் இருக்கும்போது அந்த கட்சியில் வந்து ஏதாவது ஒரு டெண்டர் விடுறாங்கன்னா அதை எடுத்துக்குவாங்க. இது போல் வந்து கொள்கை சார்ந்து இல்லாமல் மக்களை வந்து பெருசாக வந்து ஒரு இந்த பக்கம் ஒரு கோஷ்டி, இந்த பக்கம் ஒரு கோஷ்டி, ஒரு பக்கம் நீ ஆளு, ஒரு தடவை வந்து நான் ஆள்றேன், ஒரு தடவை வந்து நீ ஆண்டுக்க, இப்படியே தான் வந்து மக்களை வந்து பிரித்து வச்சுக்கிட்டு இவங்க வந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கை வசதிகள் போல அவங்க பின்னாடி வந்து ஒரு ஆட்டமந்தையாட்டம் சில கூட்டங்கள் போயிட்டு இப்படிதான் வந்து அரசியல் களம் இருந்தது. எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும். நாங்களே வந்து ஒரு கட்சியில், அதாவது திமுகவில் இருந்தவன் தான் நான்லாம். திமுகவெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிக்குங்கிறதுல எங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் வந்து மயக்க வச்சுருந்தாங்க, நாங்கள் வந்து தான் படிக்க வச்சோம் அப்படிலாம் சொன்னாங்க. அப்போ வந்து நம்பணும். இதெல்லாம் எதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும். நமக்கு என்னைக்கு வந்து என் தொப்புள் கொடி உறவுகள் கொன்றொழிக்கப்பட்டாங்களோ அந்த சமயத்தில் வந்து நான் யாருன்னு தெரியாமல், நான் திராவிடனா தமிழனான்னு தெரியாதம நான் நின்றுட்டு இருந்த சமயங்கள்ல, இல்லடா நம்ம வந்து திராவிடரும் கிடையாது, நம்ம வந்து தமிழ் தேசிய பிள்ளைகள், நம்ம வந்து தமிழர்கள் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு பேசும்போது தான் நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் தான் வந்து அறிஞர் ஐயா குணாவோட புத்தகங்களை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறோம். அண்ணன் பேச்சுகளை வந்து தொடர்ந்து கேட்குறோம். இதெல்லாம் கேட்கும் போது தான் நமக்கே தெரியுது, ஆஹா நம்ம வந்து ஏதோ நம்ம தலையில வந்து கொக்கு தலையில வந்து வெண்ணெயை வச்சு பிடிக்கிறாங்கன்னு ஒரு கதை சொல்லுவாங்க, அது போல வந்து நம்மளை வந்து வச்சிருக்கிறாங்க போல, நம்ம சிந்திக்கே விடாம வந்து வேலைகளை பார்த்துருக்குறாங்க அதனால தான் நம்ம இனம் வந்து கொன்றொழிக்கப்பட்டப்ப நம்ம போய் வந்து படிக்கிறதையும் வேலைக்கு போனதையும் விட்டுட்டு போய் நம்ம வந்து அங்கெல்லாம் நின்னோம். ஆனால் இவங்க வந்து இவங்களோட வேலைகளை தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்கும் போது தான் தெரியுது, ஓ தமிழினம்ங்கிறது வேற, இவங்க செய்யறதுங்கிறது வேற போல இருக்குப்பா அப்படிங்கிறத அண்ணன் சீமான் பேசுனதை முழுமையாக உள்வாங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு புரிதலை வந்து இளைஞர்கள் மத்தியில் வருது. அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு மாற்று அரசியலே வருது. அதுக்கு முன்னாடி வந்து பேசினவங்க தமிழ் தேசியம் வந்து பேசலையா அப்படின்னு கேட்டால் பேசுனாங்க. அந்த கூட்டங்களுக்கு நானும் போயிருக்கிறேன். போய் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பேசுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தமிழர்களை பற்றி பேசுவாங்க, நிலவளத்தை பற்றி பேசுவாங்க, புரட்சியெல்லாம் வரணும் அப்படின்னு பேசுவாங்க. கையில் ஒரு சோழலாம் பையன் ஒன்று மாட்டியிருப்பாங்க, கண்ணாடி ஒன்று போட்டிருப்பாங்க, தாடி வச்சிருப்பாங்க. அந்த பேருந்துக்கே வந்து பணம் இல்லாமல் அப்படி வருவாங்க. அங்கே வந்து ஒரு துண்டறிக்கை வந்து அந்த ஒரு அரங்கத்துக்குள்ள கூட்டி வச்சு அவங்கள்ட்ட வந்து கொடுப்பாங்க. இப்படிதான் நடக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து மாற்றி, இல்லை ஜீன்ஸ் பேண்ட்டும் போட்டுக்கிட்டு வந்து இங்கே அரசியல் பேசலாம், சின்ன பசங்களும் வந்து அரசியல் பேசலாம், தமிழ் தேசியங்கிறது வந்து ஏதோ வயதானவர்களுக்கு வேற்று கிரகத்துலேருந்து வந்தவங்களுக்கு கிடையாது, நீயும் தமிழன் நானும் தமிழன், நமக்கான ஒரு கட்சி வேணும், நம்ம தமிழ் தேசியத்தை வந்து நம்ம பேசணும், இதுதான்டா தமிழ் தேசியம் அப்படின்னு வந்து எல்லா இடத்துலையும் வந்து எடுத்துக்கொண்டு போய் சேர்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான். அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, அண்ணன் சீமானை வந்து வீழ்த்திட்டோம்னா போதும் அப்படின்னு சொல்லி அவரோட சுய ஒழுக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கு உண்டான வேலைகளை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவர் கூடயே வந்து கூட சில பேரை வந்து இன்னைக்கு வந்து பிரித்து கொண்டு போய் வச்சுக்கிட்டு கூட அந்த வேலையை வந்து பார்த்தாங்க. ஆனால் அதையும் மீறி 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 எப்பவுமே வந்து சொல்லுவாங்கல்ல, சத்தியம் என்றைக்குமே வந்து தோற்காது. ஆனால் வந்து கொஞ்சம் பின்னடைவு மாதிரி தெரிஞ்சாலும் கூட அது வந்து முன்னேறி தான் ஏறி போயிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுபடி தான் வந்து அண்ணன் சீமானை வந்து தொடர்ந்து வந்து புகழும் அவருக்கான ஆதரவும் வந்து அதிகப்படியாக வந்து வந்துக்கிட்டே இருந்தது. இவங்க எந்த பால் தூக்கி போட்டாலும் சரி அந்த பாலில் முழுவதும் சிக்ஸ் அடிக்கிற ஒரு சூழ்நிலை தான் இருந்துச்சு. ஒரு பெண்ணை கொண்டாந்து இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 6 வாரம் 7 வாரம் அப்படின்னு சொல்லி வந்து அதை வந்து அதிகப்படியாக டிவிகள்லாம் போட்டு போட்டு கட்டுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தெரியாதவங்களுக்குலாம் வந்து சீமானை கொண்டு போய் சேர்த்ததுக்கு உண்டான அந்த பெருமை வந்து யாருக்கு சேர்ந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து சீமானை வந்து வீழ்த்தணும்னு நினச்சாங்கல்ல, அது எல்லாமே சீமானை வந்து ப்ளஸ்ஸாக தான் போய் மாறுனுச்சு. இதுதான் வந்து காலத்தின் வரலாறாக இருந்துகிட்டு இருக்குது. ஏற்கனவே ஐயா கலைஞர் வந்து உயிரோடு இருந்த காலங்களில் அண்ணன் சீமானை வந்து கைது பண்ணி இந்த சிறையில் போடலன்னா சீமான் வந்து இவ்வளோ பெரிய ஆளாவே ஆயிருக்க மாட்டார். அதுக்கப்புறம் அவரை தான் போட்டாங்க, அதோட விட்டுட்டாங்க அப்படின்னு பார்த்தா அதோட விடலை, அவரோட பேரை கொண்டு போய் வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அதுலேயும் வந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்பு தான் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சி நம்மளோட நாம் தமிழர் கட்சியோட பயணம் வரும்போது ஒரு ஒரு சமயமும் வந்து நமக்கு அவ்வளோ ஒரு நெருக்கடி கொடுப்பாங்க, நம்ம பிள்ளைகளுக்கு நெருக்கடி கொடுப்பாங்க. சின்னம் வந்து நமக்கு எப்போதுமே வந்து நமக்கு ஒரு பிரச்சனையாக தான் கொடுப்பாங்க. அது போல் பிரச்சனையாக சின்னம் கொடுத்துட்டு இருந்தா கூட அவங்களா வந்து தேர்ந்தெடுத்து கொடுத்த சின்னம் தான் வந்து விவசாய சின்னம். அப்போ கேட்ட சின்னத்தெல்லாம் அவங்க தரல. அப்போ விவசாய சின்னம் தந்ததுக்கு அப்புறமும் அது வந்து என்னன்னா இந்த உரப்பையில இருக்கும், அது சாக்கு உரத்துல வந்து டிஏபின்னு நினைக்கிறேன் அந்த உரம், அந்த உரத்துல வந்து போட்டிருப்பாங்க. அந்த ஒரு விவசாயி வந்து கை கட்டாப்புல கொடுத்துருந்தாங்க. அதை வந்து அண்ணன்லாம் வரைஞ்சி அதுதாங்க விவசாயி, இதை வந்து நீங்கள் வந்து தேர்தல் பெட்டியில் வைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தப்ப, இல்லை நம்ம வந்து இதுக்கு முன்னாடியே வந்து வச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி வைக்காம ஒரு சாதாரணமாக வந்து ரெண்டு குச்சி மாதிரி இருக்கும், அது பார்த்தா வந்து கரும்பு அப்படிம்பாங்க, ஒரு விவசாயின்னு ஒன்று வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து ரொம்ப டல்லாக இருக்கும்.
அண்ணன் வந்து பரப்புரையில் கேட்கும்போது என்ன கேட்டாருன்னா, எந்த சின்னம் வந்து உங்க கண்ணுக்கு தெரியலையே அதுதான் என்னோட சின்னம், விவசாயி ரொம்ப மங்கி போயிருக்கான், விவசாயி வந்து நீங்கள் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டாருன்னா நீங்கள் வந்து வாக்கு செலுத்துங்கன்னு சொன்னாங்க. அதை கேட்டு வந்து மான தமிழ் பிள்ளைகள் இங்கே வந்து இன்னும் வந்து அந்த ஒரு மானத்தோடையும் அந்த ஒரு தமிழருங்கிற எண்ணத்தோடையும் அதை உணர்ந்தவங்க அத்தனை பேரும், அதாவது 32 லட்சம் பேர் வந்து வாக்கு செலுத்தினாங்க சீமானுக்கு. ஏன்னா ஒரு ரூபா காசு வாங்காம வாக்கு செலுத்தி நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவு எங்களோட ஆதரவு இருக்குது, தமிழ் தேசியத்துக்கு எங்களோட ஆதரவு எந்த அளவு இருக்குங்கிறத காட்டினாங்க. அதுதான் போயிடுச்சு. அதுக்கப்புறம் 2 தேர்தல் 3 தேர்தல் நம்ம வந்து விவசாய சின்னத்தை வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொன்னோம்னாலே விவசாய சின்னம் அப்படிங்கிறத தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தலில் போய் விவசாய சின்னம் தானே தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னமோ இந்த ஃபஸ்ட்டு கம்மு ஃபஸ்ட்டு சர்வு இது போடலாம் ஆங்கிலத்தில், அதை என்ன தமிழில் சொல்கிறாங்களாம், மொதல் வந்தவங்களுக்கு மொதல் தருவாங்களாம். இதுதானே ஆராசா செஞ்சார், முன்னாடி வந்தவங்களுக்கு 2Gயில் முன்னாடி கொடுத்துட்டாங்க, அது பேரும் தவறுன்னு தானே சொன்னீங்க. அதனால அந்த இதை நம்ம அப்புறம் பேசுவோம். அதனால என்ன நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குன்னா, இது போலாம் ஏதாவது ஒரு நெருக்கடி வந்து மாற்றி மாற்றி கொடுத்தாங்க. இது யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் தான் கொடுக்குதுங்கிறாங்க. ஏன்னா அந்த பக்கம் தானே வந்து சின்னம் ஒதுக்குறது எல்லாமே அவங்கள்ட்ட தானே இருக்குது. அப்போ அது போல தான் கொடுக்குறாங்க அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டிடிவி தினகரன்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பிஜேபிக்கு மிகப்பெரிய எதிரி அப்படின்னு சொல்லி வந்து கட்டமைச்சு அவங்கள வந்து எஸ்டிபிஐ ஆதரிச்ச காலங்கள்லாம் உண்டு. ஏன்னா போன தேர்தலில் தான் ரொம்ப வருஷமும் இல்லை. ஆனால் இன்னைக்கு அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபியில் போய் சேர்ந்துட்டாரு. இது போல வந்து பல கட்சிகளும் வந்து யார் யாரெல்லாம் எதிர்க்கிறோம்னாங்களோ அவங்கெல்லாம் ஒரு ஒரு கட்சியில் போய் மெர்ஜ் ஆகிட்டாங்க. இப்போ 2016 பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன்லாம் திராவிட கட்சிகளை கூடாதுப்பா அப்படின்னாரு. அதே போல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் ஐயாவோட பையன் சரி, அன்புமணி ராமதாசும் சரி, இப்படிதான் பேசுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து சமரசமாகி ஏதோ ஒரு கட்சியில் போய் இணைஞ்சு அந்த இடத்துல வந்து கூட்டணி வச்சிருவாங்க. அது போல ஏதோ கூட்டணி வரலன்னு என்ன ஒரு முடிவு வந்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சீமானின் கட்சி நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் நம்ம பிள்ளைகள், நம்மளோட வேட்பாளர்கள் என்ன செய்கிறாங்க, நம்ம உறவுகள் முழுவதும் கால்லாம் வீங்கி இருக்குங்க, பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. திருச்சியில் வந்து சல்லிக்கட்டு ராஜேஷ் வந்து நேற்று வந்து ஒரு பதிவு வந்து யாரோ அவரோட ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கிறாங்க. அதை பார்த்தா கால்லாம் வீங்கி இருக்குது. இப்போ பாருங்க, நீங்கள் வந்து வேற வேட்பாளர்லாம் பாருங்க, பேச வாய் திறந்து கூட பேச மாட்டாங்க. அவங்களுக்காக வந்து டப்பிங் ஆர்டிஸ்டாட்டம் வேற ஒருத்தவங்க பேசுவாங்க, ஒரு 4 வார்த்தை பேசிட்டு போவாங்க. ஆனால் இந்த மண் மீது காதல் கொண்டதுனாலையும் இந்த மக்கள் மீது காதல் கொண்டதுனாலையும் முழுமையும் தன்னோட சுகத்தை முழுவதையும் இழந்துட்டு எவ்வளோ வருத்தணுமோ அந்த அளவு வருத்திக்கிட்டு இந்த மக்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு அளவு தெரியும். தெரியாதவர்கள் வந்து இங்கே வந்து வேட்பாளராக நிப்பாட்டல அண்ணன் சீமான். ஆனால் அதை மீறியும் வந்து எப்படியாவது என் மக்களை வந்து மாத்திர முடியும், மக்களோட மனசை மாத்திர முடியும், மக்கள் வந்து எப்படியாவது உணர்வாங்க, இந்த பிள்ளைகள் படுற கஷ்டத்தை வந்து நமக்காக தான் இந்த பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத உணர்வாங்க. இந்த பிள்ளைகள் படுற கஷ்டத்தை வந்து நம்ம பிள்ளைகள் பற்றக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறத உணர்வாங்க. அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப கஷ்டப்பட்டு அவரோட கால்லாம் வீங்கி இருந்தது. அது போல் கார்த்திகா பாருங்க, அந்த ஊர்லேருந்து அங்கேருந்து வந்து இங்கே இருந்து தங்கி இருக்கிறாங்க, இவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இது போல் வந்து பல பெண்மணிகளை வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க. பல பேர் தன்னோட வேலையை விட்டுட்டு அரசு வேலையை எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கேருந்து வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வேட்பாளர்கள்லாம் நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மக்கள் வந்து உண்மையிலேயே நல்லா சிந்திக்கணும். என்ன சிந்திக்கணும்னா, எதுக்காக வந்து இந்த பிள்ளைகள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இந்த பிள்ளைகளுக்கு வந்து நம்ம வந்து வாக்கு செலுத்துறதுனால இந்த பிள்ளைகள் வந்து வாழ்ந்துட போறாங்களா அப்படின்னா உண்மையிலே யார் வாழ்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்துறதுனால வாக்கு செலுத்துறவங்களோட பிள்ளைகள் தான் நல்லா வாழ்வாங்க. இதை வந்து முதல்ல உள்வாங்கிக்கணும். எப்பவுமே வந்து அந்த கட்சிக்கு நான் வாக்கு செலுத்தினேன், இந்த கட்சிக்கு நான் வாக்கு செலுத்தினங்கிறோட என்னைக்கு வந்து உங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்தணும் அப்படின்ற நிலைமைக்கு நீங்க வந்து உண்டாகுறீங்களோ அன்னைக்கு தான் வந்து இந்த நாடு வந்து உருப்படும். அதுக்காக தான் அண்ணன் சீமான் வந்து யாரை நம்பியும் வந்து நான் நிற்கல, நான் வந்து முழுமையாக வந்து என் மக்களை நம்பி நான் நிற்கிறேன். எல்லாருமே சொல்றாங்க நான் தனிச்சு நிற்கிறேன்னு சொல்றாங்க. நான் தனிச்சு நிற்கல, என் தமிழ் சொந்தங்களை நம்பி நிற்கிறேன், என் மக்களை நம்பி நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த களத்துல முழுவதும் அவங்களாம் வந்து பணத்தை நம்பி நிற்கும் போது சீமான் வந்து தன் இனத்தை நம்பி நிற்கிறாரு. இதை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்தணும். இப்போ நம்ம வந்து சொல்லிக்கிட்டே வந்தப்ப தொடர்ந்து வந்து விவசாய சின்னத்தை வந்து நம்ம இப்படிதான் வந்து டல்லாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வந்தோம். இந்த வாட்டி வந்து விவசாய சின்னத்தையும் தரல, இது எல்லாருக்குமே தெரியும். விவசாய சின்னம் போயிடுச்சு, சீமான் வந்து இன்னமும் ஒரு புது சின்னத்தை கொடுத்தா அவரால் கொண்டு போய் சேர்க்க முடியாது அப்படின்ற எண்ணத்துல அடுத்த ஒரு புது சின்னம் ஒன்று தராங்க. அந்த சின்னம் வந்து மைக்கு. அந்த மைக்கு கொடுக்கும்போது ரொம்ப நல்லா அழகாக கொடுக்குறாங்க. இருந்தாலும் அண்ணன் வந்து முதல்ல வந்து ஏற்க மறுக்கிறாரு. அதை இல்லை இது வேண்டாம், எனக்கு ஏற்கனவே விவசாய சின்னம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேற சின்னங்கள்லாம் கேட்குறாரு. அந்த சின்னங்கள்லாம் தராமல் இருந்தோன்னே வேற வழி இல்லை. கடைசி நேரத்தில் வந்து இதை வந்து அரசியலுக்கு சரியான ஒரு சின்னமாக தான் இருக்குன்னு எல்லாரும் பேசுனதுக்கு அப்புறம் இவரும் வந்து எடுத்து பல தலைவர்களும் இது மூலியமாக தான் பல புரட்சிகளை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதை கொண்டு போய் வந்து மக்களுக்கு சேர்க்கணும்னு வெறும் 24 மணி நேரத்தில் ஊழல் படைச்சிச்சு இந்த மைக் சின்னம். அந்த அளவுக்கு கொண்டு போய் எங்கள் பிள்ளைகள், அதாவது நம்ம நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் உறவுகள் வந்து கொண்டு போய் சேர்த்தாங்க. சீமான் வந்து தம்பிகள் மேலே வச்சிருந்த நம்பிக்கையை வந்து முழுமையாக வந்து காப்பாற்றினாங்க. அதனால தான் சீமான் வந்து நாங்கள் வந்து அவங்க மேலே வச்சிருக்க நம்பிக்கையை காப்பாற்றணுங்கிறதா இன்னி வரைக்கும் வருத்திக்கிட்டு தன்னையே அவர் வந்து தனிச்சு நின்றுட்டு இருக்கிறாரு. இல்லாட்டி சம்மந்தம் இல்லாமல் போய் நிற்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இத்தனை சீட்டு தருமா, அண்ணன் சீமானை தர மாட்டானா? அதெல்லாம் மீறி வந்து நம்ம நிற்கிறாங்க அப்படின்னா நம்ம அவரை நம்பி நிற்கிறோம், அவர் வந்து நம்மளை நம்பி நிற்கிறாரு, நம்ம மக்களை நம்பி நிற்கிறாரு. இதை புரிஞ்சுக்கிட்ட மக்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மைக் சின்னத்துக்கு நீங்கள் வாக்கு செலுத்தணும். பாருங்க, இந்த மைக் சின்னத்தை எங்கள்கிட்ட கொடுத்தாங்க, நாங்கள் கொண்டு போய் எல்லா இடத்தையும் சேர்த்துட்டோம். பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து விவசாய சின்னம் எப்படி போய் எல்லா இடத்தையும் சேர்ந்துச்சு, அதே போல் நாம் தமிழர் கட்சி சின்னம் என்னன்னு கேட்டிங்கன்னா கூடுமான வரைக்கும் வந்து மைக் சின்னம் வந்து எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சு. மைக் சின்னம்னு வந்து எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வாக்கு செலுத்துகிற பெட்டியில் எத்தனாவது இடத்துல இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்க என்ன செய்கிறாங்க, கொடுத்த மைக்கு சின்னத்தை அந்த ஒரு மைக்கை வந்து வரைகிறதுல ரொம்ப வந்து டல்லாக வந்து வரைஞ்சி அது வந்து மைக்கு மாதிரியே இல்லாமல் வந்து வரைஞ்சிட்டாங்க போல. இதை வந்து எங்கே செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல பகுதியில் இதே வேலையை தான் பார்த்துருக்குறாங்க. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மைக் சின்னம் ஒன்று வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு மேலேயோ இல்லை கீழே வந்து விவசாய சின்னத்தை வேற வச்சு குழப்பற வேலை பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து எப்படி நமக்கு தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தை சேர்ந்த மருத்துவர் மனோஜ்குமாருங்கிறவர் அங்கே வந்து அந்த வாக்கு செலுத்துறது வந்து சரியாக அந்த சின்னத்தெல்லாம் விழுதா அப்படின்னு சொல்லி பரிசோதிக்கிறதுக்காக வந்து கூப்பிடுவாங்க இல்லையா? அது கூப்பிட்டப்போ வந்து பார்த்தப்ப அந்த இடத்துல பார்க்கும்போது இது போல இருந்திருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு உடனடியாக வந்து அங்கே வந்து புகாரை தெரிவிச்சிருக்கிறாப்புல. தெரிவிச்சதுக்கு அப்புறமும் வந்து அவங்க ஒன்றும் பெருசாக அதுக்காக ஒரு ரியாக்ஷன் பண்ண மாதிரி தெரியல. ஆனால் இன்னைக்கு நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து சனநாயக தேர்தல் வந்து ரொம்ப வந்து ஒரு சுதந்திரமாக தான் வந்து நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பாருங்க, முதல்ல வந்து விவசாய சின்னம் தரல, அதுக்கப்புறம் விவசாய சின்னம் முன்னாடி வந்து டல்லா போட்டுட்டு இப்போ வந்து நல்லா வந்து அழுத்தமாக போட்டு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மைக் சின்னம் வைக்கிறதுக்கு மேலேயோ கீழே வந்து விவசாய சின்னத்தை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படியாவது இந்த பிள்ளைகளை வந்து நம்ம வந்து முழுவதும் வந்து புறக்கணிக்கணும் மக்கள் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மைக் சின்னத்தையே வந்து ரொம்ப தெளிவில்லாமல் செய்கிறாங்க. இப்போ இது போல் வந்து நம்ம நிற்கும் போது இந்த பிள்ளைகள் யாருக்காக நிற்கிறாங்கிறத மக்கள் வந்து ஒரு முறை வந்து உணர்ந்து பார்க்கணும். உணர்ந்து பார்த்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்தணும். ஏன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்க, இப்போ நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்க, அந்த பக்கம் வந்து எவ்வளோ ஒரு பணம் வச்சிருக்கிறாங்க, எவ்வளோ ஒரு கூட்டணி பலம் வச்சிருக்கிறாங்க, அதெல்லாம் வச்சுக்கிட்டு கூட இது போல வந்து ஒரு வேலைகள் செய்கிறாங்க அப்படின்னா இது வந்து எந்த வகையில் ஏற்புடையன்னு தெரியல. இதெல்லாம் சிந்திச்சு பார்த்து மக்கள் வந்து இந்த முறை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சீமானின் சின்னமான மைக் சின்னத்துக்கு வந்து வாக்கு செலுத்தணும். அது எந்த இடத்துல இருக்குங்கிறத அந்தந்த பகுதி மக்கள் சொல்லுவாங்க. இப்போ வந்து நீங்கள் மயிலாடுதுறைன்னு பார்த்தீங்கன்னா 5வது இடத்துல இருக்குது. அப்புறம் ஒரு ஒரு பகுதியிலையும் வந்து பகுதியில் உள்ளவங்க அந்த எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நல்லா கேட்டு மைக் சின்னம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து அதுக்கு வந்து வாக்கு செலுத்துங்க. அந்த வாக்கு வந்து உண்மையிலேயே வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து சிறக்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு வழியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் வந்து உங்கள் பிள்ளைகளின் அந்த ஒரு வழியை வந்து போக்கி அவர்களுக்கான நல்ல வழியை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். நன்றி, வணக்கம்.